PARPOM Padipom.
உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றுந்தான் உள்ளியது உள்ளப் பெறின்.
உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றுந்தான் உள்ளியது உள்ளப் பெறின்.
கண்ணோட்டம் இல்லவர் கண்ணில்லார் கண்ணுடையார் கண்ணோட்டம் இம்மையும் இல்.
கண்ணோட்டம் இல்லவர் கண்ணில்லார் கண்ணுடையார் கண்ணோட்டம் இம்மையும் இல்.
உடைய ரெனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையாரோ மற்று.
உடைய ரெனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையாரோ மற்று.
உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும்.
உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்.
உள்ளுவ தெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து.
மடியை மடியா ஒழுகல் குடியைக் குடியாக வேண்டுபவர்.
மடியை மடியா ஒழுகல் குடியைக் குடியாக வேண்டுபவர்.
முயற்சி திருவினை யாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும்.
முயற்சி திருவினை யாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும்.
தெய்வத்தான் ஆகா தெனினும் முயற்சிதன் மெய்வருத்தக் கூலி தரும்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்தக் கூலி தரும்.
இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன்.
இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன்.
செயற்கை அறிந்து கடைத்தும் உலகத்தை இயற்கை அறிந்து செயல்.
செயற்கை அறிந்து கடைத்தும் உலகத்தை இயற்கை அறிந்து செயல்.
உங்களுக்கு திருக்குறளை எளிமையாக பிக்சர்ஸோட பொருள் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் பொருள்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச குறள் எதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.